Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்களோட ஆட்டுக்கு கண்டினியூஸாக எந்த மாதிரி தீனிலாம் கொடுக்குறோம், அதில் எவ்வளோ லாபம் வருது, சின்ன குட்டிங்கள்லாம் நாங்கள் எந்த மாதிரி வந்து வளர்த்துறோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஏதாவது ஒரு தீனி நாங்கள் கொடுத்துருவோம். சும்மா ஏதாவது வீட்லேயே பார்த்தீங்கன்னா சுற்றி ஏதாவது நிறையா மரங்கள்லாம் இருக்குது. இன்கேஸ் தீனி வந்து எதுவும் முடியல அப்படின்னா அந்த மரத்துலேருந்து ஏதாவது ஒரு கிளை போடுவாங்க. அதாவது தீனி வேற தீனி கொண்டு வர வரைக்கும் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அது வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து காலை இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி சமயத்துக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். காலையில் வந்து தட்டு கட்டி விட்டுருவாங்க. தட்டு கட்டினதுக்கு அப்புறம் தான் தண்ணி வைப்போம் நாங்கள். தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பச்சை புல் வந்து கொண்டாந்து போட்டுருவோம். இடையில வந்து நாங்கள் எது கிடைச்சாலும் சரி, வாழைப்பழம் ஏதாவது வாழைப்பழ தோல் இல்லைன்னா வாழைத்தண்டு இந்த மாதிரி ஏதாவது கிடைச்சிரும் கண்டிப்பாக. இல்லைன்னா வீட்டை சுற்றி இருக்கிற மரத்தில் இருக்கிற தலைங்க எல்லாத்தையும் கூட வெட்டி போட்டுருவோம். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டு வந்து ஒரு கத்தை காலையில் ஒரு 8 மணிக்கு அம்மா கட்டி விட்டுருவாங்க. அதை வந்து நல்லா சாப்பிட்டு முடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9-10 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் தண்ணி வச்சிருவாங்க. அது தண்ணி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு வைக்கிற தீவனம் இருக்கும் பாருங்க, அந்த மாட்டு தீனின்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் வந்து அரிசி மாவு வந்து கொஞ்சம் பவுட்ரு அதை அரைச்சி வச்சு அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணி காட்டுவோம். அது ரொம்ப வைக்கக்கூடாது, வயிறு உப்பிக்கும். அது வந்து காட்டுவாங்க. இங்க பாருங்க, இதை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசானதுக்கு அப்புறம் வரைக்குமே பால் குடிச்சுக்கிட்டு இருந்தது. இப்ப பாருங்க, எல்லா இப்ப லாஸ்ட் என்னோட வீடியோல பார்த்திருப்பீங்க, சின்ன குட்டி எல்லாம் போட்டிருந்தது அப்படின்னு சொன்னோம். 3 ஆடு குட்டி போட்டிருந்தது அப்படின்ட்டு. கொஞ்சம் நல்லா ஹெல்தி இல்லாம இருந்துச்சு. இப்ப எல்லா ஆட்டுக்குட்டிக்கும் பால் காட்டி காட்டி இப்ப எல்லாமே நல்லாவே வளர்ந்துருச்சு. பாருங்க, டிஃப்ரென்ஸே உங்களுக்கு தெரியும். போன வீடியோல வந்து எந்திரிக்க முடியாமே படுத்துட்டு இருந்தது. இப்ப எல்லா குட்டியும் அதாவது 8 குட்டிங்க இருக்குது. 8 குட்டிங்களுமே பால் காட்டி மாட்டு பால் காட்டி காட்டி பழக்கிட்டாங்க. நல்லா குடிச்சிட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப தீனி சாப்பிட்ற அளவுக்கு வளர்ந்துருச்சு பாருங்க. இப்ப வந்து தண்ணி வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தீனி கொண்டு வந்து போட்டுருவாங்க. ஏதாவது ஒரு தீனி இருக்கும். இது ஃபுல்லா கொண்டு வந்து போட்டோடனே எல்லாம் கடிச்சு ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் வரைக்கும் இதுக்கு இதுதான் தீனி. அதாவது மதியம் அந்த புல்லு ஏதாவது ஒரு புல்லு கொண்டாந்து போட்டுருவாங்க. பாருங்க, அங்கங்க அங்கங்க தனியா தனியா பிரிச்சு பிரிச்சு போட்டுருவாங்க. ஃபுல்லா சாப்பிட வச்சிரும். இடையில நான் வந்து என் பொண்ணு நான் தண்ணி காட்டுறேன் அப்படின்ட்டு பால் பாட்டில வந்து தண்ணியை ஊத்தி காட்டிக்கிட்டு இருக்கிறா. அதாவது இந்த மாவு தண்ணி இருக்கும் பாருங்க, மாவோட தண்ணியை மட்டும் எடுத்து காட்டுவோம் குட்டிங்களுக்கு மட்டும். இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்டோனு. இந்த ஆட்டு குட்டிங்க இப்ப குட்டி போட்டிருக்கிறதெல்லாம் வந்து மண்ணு சாப்பிடும். அதுக்கு பதிலாக வந்து லூஸ் மோஷன் ஆயிரும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு கல் வந்து ஹாஸ்பிட்டல்ல விற்கிறாங்க. அதை கொண்டு வந்து கட்டி விட்டுனா அதை கடிக்கும் போது வந்து இந்த மண்ணு திங்கிற அந்த பழக்கம் வந்து போயிடும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இங்க வந்து இந்த கெடாய்க்கு பக்கத்துலயும் ஒண்ணு கட்டி விட்டுருக்குறாங்க. அதுவும் வந்து அப்போ மண்ணு தின்னுட்டு இருக்கோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கல் வந்து இவனுக்கு கட்டி விட்டுருக்குறாங்க. இதை மண்ணு திங்கணும்னு தோணும் போதெல்லாம் இதை போய் கடிச்சுன்னா இந்த டேஸ்ட் வந்து அதுக்கு பிடிச்சிக்கும். அதனால டாக்டர் சொல்லி தான் இந்த ஸ்டோன் வந்து கட்டி விட்டுருக்காங்க. இப்ப பாருங்க, இப்ப எல்லா ஆடும் இந்த வெயில்ல வந்து அங்கங்க நாங்க போட்ட தீவனத்தை சாப்பிட்டுட்டு இருக்குது. இதுக்கு இடையில கோழிக்கும் இந்த பச்சை தீனி வந்து நல்லா பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி தீனி போட்ட உடனே இந்த பச்சை தீனி வந்த உடனே அதுவும் நல்லா கடிச்சு கடிச்சு நல்லா சாப்பிட்டு வயிற்று நம்பிக்கும் கோழியும். பாருங்க, ஆட்டுக்குட்டி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அப்படியே தீனி சாப்பிடும் போதே தண்ணியும் வச்சு விட்டுருவாங்க. அதை குடிச்சுக்கிட்டு அப்படியே தீனியும் சாப்பிட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கோம். என் பொண்ணு பாருங்க, ஒரு ஆடு குட்டி விடாம எல்லாத்துக்கும் இந்த பால் பாட்டில கொண்டு போய் கொண்டு போய் காட்டிட்டு இருக்கிறா. ஆனா எல்லாமே ஆடும் சரி குட்டியும் சரி இந்த பால் குடிக்கும். அந்த பழக்கத்துக்கு இந்த பால் பாட்டில போட்டு கடிச்சிட்டு இருக்குது. இப்ப வந்து கண்ணுக்குட்டிக்கு வந்துடுச்சுட்டாங்க. இந்த கண்ணுக்குட்டிக்கு மதியத்துல வந்து தண்ணி வைப்போம். மற்ற மாடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தோட்டத்துக்கு போயிடுச்சு, அங்கேயே தண்ணி குடிச்சுக்கும். இது வந்து கண்ணுக்குட்டி ரெண்டு மட்டும் இங்க இருக்குது. அந்த பக்கத்துல வந்து குட்டிங்கெல்லாம் இருக்கு, ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது. இவனும் வந்து மண்ணை சாப்பிட்டுட்டே இருக்கிறான்னு சொல்லிட்டு இவனுக்கும் இந்த ஸ்டோன் வந்து கட்டி விட்டுருக்குறாங்க. எல்லா பக்கமும் ஒவ்வொன்று இதுக்கு தோணும் போதெல்லாம் அது வந்து கடிச்சுக்கும். அது கடிச்சு அதை வந்து மண் திங்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் சொல்லி தான் எல்லா இடத்துலயும் எங்க பாக்குற இடத்துல எல்லாம் அதை வந்து கட்டி கட்டி விட்டுருக்காங்க. ஒரு கட்டி 150 ரூபா வாங்கி வாங்கி பாக்குற இடத்துல எல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. ஏன்னா மண்ணு தின்னுச்சுன்னா அப்படியே அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல் செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோனை கட்டி விட்டுருவாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு தண்ணி வச்சிருக்கிறோம். இதுகளுக்கு அதே தான் தீனி கொஞ்சமா பவுடர் போட்டு கொஞ்சம் தவிடு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்கன்னா ரெண்டும் குடிச்சிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கும். பாருங்க எப்படி விளாண்டுட்டு இருக்குதுன்னு ரெண்டும் கொஞ்சிக்கிட்டே படுத்திருக்கோம். தண்ணியை வச்சுட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு ஜாலியா படுத்துக்க வேண்டியதான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா குப்பை, இந்த சாணி போடுற குப்பை இது. இந்த குப்பையில வந்து இந்த பக்கம் வீட்லயும் ஒரு 4-5 கோழி இருக்குது. பாருங்க, இந்த பக்கம் 2 கோழி இருக்குது. அந்த ரெண்டுக்கு சண்டை வந்ததுங்காட்டி இது இந்த பக்கம் குப்பையை பறிக்குது, அந்த பக்கம் குப்பையை பறிக்கும். ரெண்டும் மாத்தி மாத்தி பறிச்சுக்கிட்டு வீட்டை சுத்தி நிறைய செடி இருக்கிறதுனால அதுக்கு ஒரே ஜாலி தான். கொஞ்சம் ஈரப்பதமாவும் நல்லா அப்படியே காத்தோட்டமா இருக்கும். நிழல் அங்கங்க இருக்கிறதுனால அப்படியே அங்கங்க போய் படுத்துக்கும். இங்க பாருங்க, பீக்கங்காய் எப்படி சூப்பரா வளர்ந்துருக்கு. நிறைய வீடியோல பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி இதெல்லாம் வீட்டு தோட்டத்துல இருக்க செடிங்க, அதுல இருக்க அந்த கொடியில வந்த காய் இதெல்லாமே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் டைம். இது வந்து காலையில இருந்து மதியம் வரைக்கும் இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும் ஆடுங்களுக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் வந்து மாடு வந்த உடனே பால் கறந்துருவாங்க. பால் கறந்துட்டு மறுபடியும் ஈவினிங் ஒரு தடவை பால். காலையில கூட ஒரு 2-3 குட்டிங்களுக்கு, பெரிய ஆட்டுக்குட்டிங்களுக்கெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஈவினிங் வந்து எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டா காட்டிடுவோம். பாருங்க, நாங்க வந்தோடனே அந்த பால் பாட்டில பார்த்தோன்னே எல்லாம் போய் மேலே கீழே ஏறி ஏறி உளுந்து போட்டு நசுக்கி எடுத்துரும். பாருங்களேன் எப்படி குடிச்சிட்டு இருக்குது அப்படின்ட்டு. இது எங்க அம்மா வந்துட்டாங்கன்னா எங்க அம்மா வந்து இந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அப்படியே தலை மேலதான் ஏறி நிற்கும். பாருங்க, இந்த ஜன்னல் மேல ஏறி அப்படியே காலை எங்க அம்மா மேல வச்சு நிற்கும். இப்ப மது வந்திருக்கிறதுனால அந்த அளவுக்கு பழக்கம் இல்லாதனால வந்து பாத்தீங்கன்னா சும்மா தொத்துக்கால் போட்டு மேலே ஏறிக்கிட்டு இருக்குது. பாருங்க, நான் காட்டுறது பாருங்க, எல்லாம் விடவே மாட்டேன்ட்டு. எல்லாம் அந்த பெரிய பெரிய குட்டியெல்லாம் வந்து இடிச்சுக்கிட்டு சின்ன குட்டிங்கெல்லாம் குடிக்கவே விடாது.
ஃபுல்லாக வயிறு நம்பி இருக்கிறனால விடுது. இல்லைன்னு வச்சுக்கோங்க ரொம்ப பசி. ஒவ்வொரு நாளைக்கு தீனி கிடைக்காம இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீனி கொண்டு வர நேரம் இல்லாத சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஆட்டுலேருந்து எல்லாம் எங்கள் மேலே ஏறி தான் கிடக்கும். எல்லாத்துக்கும் பசி எடுத்து பார்க்குறது எல்லாமே. கொஞ்சம் வயிறு நம்பிடுச்சுன்னா கண்டுக்காது, போய் கொண்டு போய் வச்சா கூட கண்டுக்காது, பால் குடிக்க வராதுங்க. இப்போ வந்து எங்களுது வந்து பால் மாட்டுப்பால் வந்து வெளியில விற்கிறத விட இந்த மாதிரி குட்டிங்களுக்கு ஒரு 2 மாசத்துல கட்டினா எல்லா குட்டிகளும் பெருசாயிருது. விற்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கு. இந்த மாட்டு தீவனம்லாம் போட்டு தண்ணி வைக்கிறதுலையும் அந்த பால் சின்ன குட்டிங்களை கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்து பால் காட்டி வளர்த்திட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 2-3 மாசத்துல நல்லா பெருசாயிருது. கொஞ்சம் இது நல்ல லாபமும் இருக்கு எங்களுக்கு. அதனால வந்து எங்க அம்மா அந்த மாட்டுப்பாலை வெளியில விற்கிறத விட எல்லாமே ஆட்டுக்குட்டிக்கு உடனே 2 ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்து பால் கட்டி அதை வளர்த்திடுவாங்க. ஏன்னா பால் எங்கள்கிட்ட இருந்து வாங்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியா இருக்குது. அதனால அந்த குட்டிகளுக்கே காட்டிடுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஏதாவது ஒரு தீனி போட்டுருந்தா நைட்டுக்கு ஒரு ஈவினிங் ஒரு 5 to ஒரு 8 மணி வரைக்கும் கொஞ்சம் தீனி சாப்பிட்டுட்டே தான் இருக்கும். அதுக்காக பாத்தீங்கன்னா ஃபுல்லா தட்டு இந்த கொஞ்சம் நல்ல தட்டா போட்டு வச்சுக்கிறாங்க. தட்டு நல்லா அறுத்து கொண்டு போய் கட்டி விட்டுட்டோம்னா நைட்டு பூரா அதுக்கு நினைக்கிற சமயத்துல எல்லாம் வந்து வந்து கொறிச்சுக்கிட்டே கொறிச்சுக்கிட்டே படுத்துக்கிட்டு இருக்கும். காலையில வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, இல்லைன்னா கத்து பிடிச்சிரும். பாருங்க, இப்போ வந்து தட்டெல்லாம் கட்டிட்டு வந்து வீட்டில் ரெடியாக வச்சாச்சு. இப்போ ஈவினிங் வந்து பால் காட்டி தண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தட்டை கட்டி விட்டு நாங்கள் பாட்டுக்கு வந்துருவோம். அதை பூரா வந்து எல்லாத்தையும் அவுத்து விட்டுருவோம். அப்படியே கடிச்சிக்கிட்டே படுத்துருக்கோம். பெரிய ஆடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வச்சிருவோம். எல்லாம் பூரா சின்ன குட்டிங்கெல்லாம் இடிச்சிரும். அதனால குட்டிங்க எல்லாமே மேக்சிமம் சும்மா தான் தெரியும். ஒவ்வொரு சமயத்துல அந்த பெரிய குட்டிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி வச்சிருவோம். அப்ப நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அவுத்துட்டுருவோம். அப்படியே ஜாலியாக வீடு பூரா மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாம் ஜாலியாக படுத்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு காலை நீட்டி விட்டுட்டு படுத்துட்டு இருக்கோம். இப்போ எல்லாத்தையும் தனித்தனியா தனித்தனியா கட்டி விட்டுருவாங்க. இல்லைன்னா சண்டை பயங்கர சண்டையா இருக்கு, இடிச்சு விட்டு குட்டிங்களெல்லாம் பெரிய ஆடு வந்து இடி இடின்னு இடிச்சிரும். ஒவ்வொரு தடவையும் நாங்கள் பச்சை தீனி கொண்டு வரும்போது இந்த பக்கம் இருக்கிற கோழிங்களுக்கெல்லாம் வந்து இதுதான் தீனி ஃபுல்லாவே. ஏன்னா அந்த பக்கம் இருக்கிற கோழிங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக மரத்துக்கடியில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் நல்லா பிச்சு பிச்சு சாப்பிட்டுக்கும். இதுங்களுக்கெல்லாம் நாங்கள் கொண்டு போய் போடுற தீனியிலேருந்து சாப்பிட்றது தான். அதனால ஒவ்வொரு தடவை நாங்கள் தீனி கொண்டு போகும்போது ஆடு கோழி எல்லாம் ஒன்றா வந்து அப்படியே குப்பு குப்புன்னு விழுகும். பாருங்க, எல்லாத்துக்கும் தனித்தனியாக கட்டியாச்சு. இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபமாக தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு 2 மாசத்துல 3 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குட்டிங்கெல்லாம் வளர்ந்துருது. ஒரு 20,000 30,000 வந்து இதுலயே எங்களுக்கு கிடைச்சிரும். அதனால வந்து இது ஒரு நல்ல லாபகரமான ஒரு தொழில் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.